India வுக்கும் England க்கும் இடையான ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா Dhoni வந்து சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் வந்து இருந்திருப்பார். அந்த தாடி வந்து அவருக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சமூக வலைதளங்களில் ரசிகர்கள் ஒருபுறம் வந்து கருத்து தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாலும் இந்திய அணியுடைய முன்னாள் வீரரான கௌதம் கம்பீர் வந்து என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Dhoni யை வந்து அந்த தாடியை வந்து எடுக்க சொல்லுங்கள், அது வந்து அவருக்கு நல்லா இல்லை, தாடியோடு இருக்கும்போது அவர் வந்து வயசான ஒரு மாதிரி தெரிகிறாரு, Dhoni க்கு வந்து வயசானாலுமே கூட அவர்கிட்ட அந்த வேகம் வந்து மாறவே கிடையாது. ஸோ துடிப்பாக விளையாடக்கூடிய Dhoni க்கு வந்து அந்த தாடி வந்து நல்லா இல்லை, அவர் வந்து வயசான ஒரு மாதிரி காமிக்கிற அந்த தாடியை முதல்ல எடுக்க சொல்லுங்க அப்படின்னு கௌதம் கம்பீர் வந்து அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் இந்திய அணி வந்து தோல்வியை தழுவிருப்பாங்க. அந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய வீரர்கள் வந்து சரியாக விளையாண்டுருக்க மாட்டாங்க. Dhoni பார்த்தீங்க அப்படின்னா 59 பால் பிடிச்சி 37 ரன்கள் மட்டும் அடிச்சிருப்பாரு. ரெண்டே ரெண்டு ஃபோர் மட்டும்தான் Dhoni வந்து அடிச்சிருப்பாரு. அந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 20 ஓவர் வந்து Dhoni ஆடுகளத்தில் இருந்திருப்பார். Dhoni வந்து அடிச்சாடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. அந்த விமர்சனத்துக்கு Dhoni வந்து எந்த விதமான பதிலுமே சொல்லலை. விராட் Kohli என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆட்டத்தோட சூழ்நிலை வந்து அந்த மாதிரி இருந்துச்சு, அடித்து ஆடக்கூடிய நிலைமையில Dhoni இல்லை, அதனால தான் அவர் வந்து அடித்து ஆடலை அப்படின்னு Kohli வந்து Dhoni க்கு ஆதரவாக பேசியிருப்பாரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்தியனுடைய பயிற்சியாளரான சஞ்சய் பங்கர் வந்து என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, Dhoni வந்து எப்போல்லாம் அடிச்சு ஆட முற்பட்டாரோ அப்போல்லாம் வந்து விக்கெட் விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆரம்பத்திலே வந்து 3 விக்கெட் வந்து இழந்துட்டோம். அதன் பிறகுமே கூட பார்த்தீங்க அப்படின்னா Dhoni அடிச்சு ஆட விளையாடும் பொழுது சுரேஷ் ரெய்னா, ஹர்திக் பாண்டியா இந்த மாதிரி வீரர்களும் வந்து அவுட் ஆகிட்டே போனாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில எப்படி அவரால் அடிச்சு ஆட முடியும்? கடைசி நேரத்தில் வந்து பவுலரை வந்து பார்ட்னர்ஷிப்பில் வச்சுக்கிட்டு கண்டிப்பாக யாராலையுமே அடிச்சு ஆட முடியாது. Dhoni க்கு வந்து பார்ட்னர்ஷிப் வந்து அமையலை, அதனால தான் Dhoni வந்து அடிச்சு ஆடலை. அதனால Dhoni யை குற்றம் சொல்றது அப்படிங்கிறது சரியானதாக இருக்காது. அவர் நல்லா அடிச்சாருன்னா பெஸ்ட் ஃபினிஷர்னு சொல்றீங்க, அதுவே ஒரு சில போட்டிகளை நல்லா விளையாடலை அப்படின்னா அவருக்கு எதிராக விமர்சனம் பண்ணுறது வந்து சரியானதாக இருக்காது அப்படின்னு பங்கர் வந்து தெரிவிச்சிருக்காரு. இது போன்ற இன்னும் பல சூப்பரான செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.